ஓகேவா? அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம ஏரிக்கரை புது பெருங்களத்தூர் சென்னை 600063 இந்த முகவரியில இன்னைக்கு நம்ம sugarcane கரும்பு ஜூஸ் இவங்க வந்து கடை வந்து மெயின் ரோட்லேயே வச்சிருக்காங்க. இந்த பக்கம் அதாவது தாம்பரம் பெருங்களத்தூர் இன் பிட்வீன்ல இந்த பகுதி அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த sugarcane கரும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமான உடலுக்கு இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஜூஸ்ல கரும்புக்கு இணையானது வேற எதுவுமே கிடையாது. நம்ம உழவர்கள் ஆதி காலத்துல இருந்து நெல், கரும்பு, கோதுமை சாகுபடி செய்யற மாதிரி இன்னைக்கும் இந்த கரும்பு வந்து எப்பவுமே வந்து இந்த மாதிரி வெளி இடங்கள்ல நீங்க போகும்போது இந்த மாதிரி கரும்பு ஜூஸ் நீங்க சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமா உங்க உடலுக்கு பெரிய ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். நீங்க you fresh yourself to be very energetic friends. Friends, இங்க நம்ம பாத்தீங்கன்னா எங்க தம்பி ராஜா கொஞ்சம் நவுந்து வந்துரும் அப்படிங்க. தம்பி ராஜா அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த கடை வந்து இங்க வச்சிருக்காங்க, ரொம்ப வருஷமாவே இங்க வச்சிருக்காங்க. ஸோ நீங்க தாம்பரம் பெருங்களத்தூர் இன்பிட்வீன் நீங்க கிராஸ் பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா எங்க தம்பி கடைனா நிச்சயமா நீங்க வாங்கி குடிச்சிடுங்க. தம்பி ஒரு ஹாய் சொல்லுங்க, அங்க பாரு ஹாய் சொல்லு. அவங்க தான் தெரியுதாப்பா? சரி, அவங்க தான் ராஜா. நல்லா பாத்துக்கோங்க. நீங்க தாம்பரம் பெருங்களத்தூர் இடையில வந்தீங்கன்னா நிச்சயமா கரும்பு ஜூஸை குடிச்சிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய், ஆஃப் பண்றேன். செல்லம்.